Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? யாத்திராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் கொடுத்த ஒரு வசனம் பாருங்க. அருமையான அழகான வசனம், வாசிக்கலாமா பைபிள்ல? அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா, மோசே அப்படிங்கிற ஒரு தீர்க்கதரிசிக்கு அவர் செய்த ஜெபத்தின் நிமித்தம் தேவன் கொடுத்த ஒரு பதில் தான் இது. என்ன ஜெபம் செஞ்சார் அப்படின்னு கொஞ்சம் ஒரு சில வசனங்கள் இதுக்கு மேல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, மோசே வேண்டி இருக்கிறாரு, ஆண்டவரே இதோ பல கோடி ஜனங்களை வழி நடத்துறதுக்கு என்ன நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, என் கண்களில கிருபை கிடைச்சதுன்னு நீங்க என்ன அழைச்சிருக்கிறீங்க, ஆனா இந்த ஜனங்களை வழி நடத்தும் போது நான் எப்படி செயல்படணும், என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் அதிகமா ஆழமா ஜெபிக்கும் போது அப்பதான் கர்த்தர் இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. கவலைப்படாத, என் கண்கள்ல உனக்கு கிருபை கிடைச்சிருச்சு, ஆனா என் சமூகம் உனக்கு முன்னாடி செல்லும். கர்த்தருடைய சமூகம் மோசேக்கு முன்னாடி பல கோடி ஜனங்களுக்கு முன்னாடி செல்லும்னு சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அருமையான ஒரு வாக்குத்தத்தம். ஆனா அந்த வாக்குத்தத்தம் கிடைச்சோன்னா நம்ம என்ன செய்வோம்? அப்பா தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு, அவர் எல்லாவற்றையும் முன்னாடி போவாராமா அப்படின்னு சொல்லி அமைதியா உட்கார்ந்துக்குவோம். ஆனா இந்த ஊழியக்காரர் அமைதியா உட்காரல, இன்னும் கொஞ்சம் அப்படியே குடஞ்சு குடஞ்சு கேட்கிறாரு. ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கும் போது பாருங்க என்ன கேட்கிறாரு பாருங்க. பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்கிற, நல்லா கவனிச்சு பாருங்க. அப்பொழுது அவன் யாருன்னா மோசே. அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். இப்படி அழகா ஜெபிக்கிறார் பாத்தீங்களா? ஆண்டவரே உங்க சமூகம் எனக்கு முன்னாடி போகும்ட்டீங்க, ஆனா அப்படி ஒருவேளை உங்க சமூகம் முன்னாடி போகலன்னா நாங்க சாதாரண மனுஷங்க தான், நாங்க தவறு செய்வோம், பாவம் செய்வோம், ஆனா எங்களை தயவு செஞ்சு விட்டு கொடுத்துறாதீங்க. உங்க சமூகம் முன்னாடி போகலைன்னா நாங்க எங்கேயும் போக கூடாது. அப்ப என்ன அர்த்தம்னா, தேவ சமூகத்தோடயே இருக்க மோசே ஆசைப்படுகிறார். இன்னைக்கு தேவ சமூகத்தை விட்டு பிரியும் போது தாங்க பெரிய பிரச்சனை வருது. யோனாவை பாருங்க, தெளிவா அந்த யோனா புஸ்தகத்தை நீங்க வாசிக்கும் போது தெரியும், யோனா ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஊழியக்காரர். ஆனா தேவ சமூகத்தை விட்டு அவர் பிரியும் போதுதான் கர்த்தருக்கு விரோதமா சிந்திக்கிறார். நினிவேக்கு போ அப்படின்னா வேற எங்கேயோ கிளம்பி போயாச்சு யோனா. எப்போ தேவ சமூகத்தை விட்டு பிரியும் போது. தயவு செய்து உங்க வாழ்க்கையில நீங்க தேவ சமூகத்தை விட்டு பிரிகிற ஒரு ஆளா இருக்கக்கூடாது. கர்த்தருடைய சமூகம் தான் உங்களை பாதுகாக்கும், கர்த்தருடைய சமூகம் தான் உங்களை ப-, பலப்படுத்தும். முன்னாடி கடந்து போகிற ஒரு சமூகமே தேவ சமூகம். அப்ப தயவு செய்து நீங்க தேவ சமூகம்னு என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். எது தெரியுமா தேவ சமூகம்? டெய்லி நீங்க ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், வசனத்தின்படி கீழ்ப்படிதலுள்ள ஒரு வாழ்க்கையை வாழணும். வசனம் என்ன சொல்லுது அதுக்கு நீங்க கீழ்ப்படுகிறீங்களா? அதுதான் தேவ சமூகம். கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? வசனத்தின்படிதான் இருக்கிறாரு. நீங்களும் நானும் நினைக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை இயேசுடைய உருவம் இல்ல, இந்த வசனத்தின்படிதான் இயேசு இருக்கிறார், வசனமாய் இருக்கிறார் இயேசு. அப்ப வசனத்தை வாசிச்சு வசனத்துக்கு நீ-, வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படியல அப்படின்னா நீங்கள் தேவ சமூகத்துல இல்லைன்னு அர்த்தம்.
தயவு செய்து ஒப்பு கொடுங்க, மனம் மாறுங்க. ஆண்டவரே, நான் இனி இந்த வசனத்தை வாசிச்சு வசனத்தின்படி வாழுவேன் ஆண்டவரே, ஜெபம் பண்ணுங்க, ஒப்பு கொடுங்க. எவ்வளவு அழகா ஆழி ஆழித்தரமா மோசே மோசே கேட்கிறாரு பாத்தீங்களா? ஆண்டவரே, உங்க சமூகம் எங்களுக்கு முன்னாடி போகலன்னா தயவு செஞ்சு எங்களை நகர்த்திராதீங்க, நாங்க நகர்ந்து போகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க. இன்னைக்கு தேவ சமூகம் நம்ம கூட இருக்கா இல்லையான்னு தெரியாமலேயே நிறைய வேலைகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனாலதான் அந்த வேலையில தோல்வி, அந்த வேலையில ஒரு ஆசீர்வாத குறைவு. அது எப்பேற்பட்ட வேலையாக வேணா இருக்கலாம், சின்ன வேலையோ பெரிய வேலையோ, குடும்பத்துக்குள்ளேயோ இல்ல பிசினஸோ வேலையோ இல்ல ஒரு ஊழிய பாதையோ எதா இருந்தாலும் சரி, தேவ சமூகத்துல நாம் எடுத்து வைக்கிற காரியம் மட்டும்தான் ஆசீர்வதிக்கப்படுமே தவிர தேவ சமூகத்துல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அதுல ஆசீர்வாதம் இருக்காது. மோசே அதுல ரொம்ப அழகா கண்டிப்பா இருக்கிறார். தயவு செய்து இந்த வசனத்தின்படி ஆண்டவரே உங்க சமூகம் எங்க கூடவே இருக்கட்டும். இவர் வேண்டினபடி தேவ சமூகம் கூட இருந்ததா இல்லையா? யோசனை பண்ணி பாத்தீங்களா? கர்த்தர் கூடவே இருந்தார். பகல்ல மேகஸ்தம்பமாய் கர்த்தர் இந்த சூரிய வெளிச்சத்தை மறைச்சு ஜனங்க நடந்து போகும்போது மேகம் நகருமா? வாசிச்சிருக்கிறீங்களா? அதே போல இரவு வேளையில அக்னி ஸ்தம்பமாய் தேவன் எழும்பி நின்றாராம். ஜனங்களுக்கு பாருங்க, அந்த குளிர் பிரதேசத்துல குளிர் அடிக்காதபடிக்கு அக்னியாய் மாறி இருக்கிறார். ஒரு வெளிச்சம் நிறைந்த தேவனாய் காட்சியளித்திருக்கிறார். பகல் வேளையில சூரிய வெப்பம் அதிகமா ஜனங்க மேல விழாதபடிக்கு ஜனங்க நகரும் போது அந்த மேகம் நகர்ந்து நிக்குமா? எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணு சிம்பிளான ஒரு காரியம், வசனத்தின்படி தேவன் இருக்கிறபடியினால் வசனத்துக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படியணும். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இனி வரக்கூடிய நாட்களிலாவது இந்த வசனத்தை தினந்தோறும் வாசித்து நீர் வசனத்தின்படி இருக்கிறபடியினால் ஆண்டவரே இந்த உம்முடைய வார்த்தைக்கு நாங்க கீழ்ப்படிவோம்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தது போல எங்களை ஆசீர்வதிங்கப்பா. இதோ எங்களுக்கு முன்னாடி எப்பொழுதும் உம்முடைய சமூகம் இருக்கட்டும், எங்களுக்கு முன்னாடி உம்முடைய சமூகம் கடந்து போகட்டும். உங்க சமூகம் எங்களுக்கு முன்னாடி போகாவிட்டால் எங்களை தகப்பனை ஒருபோதும் தகப்பனை விட்டு கொடுத்துடாதீங்கப்பா. நாங்க நகர்ந்து போயிடக்கூடாது, எங்க மாம்சம் ஆண்டவரே செயல்பற்றக்கூடாதபடிக்கு கர்த்தர் எங்களோடு கூட இரும். தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.